காஞ்சி கேசவன் பேசுகிறேன். என்ன எல்லாம் சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நைட்டு ஏன் கேட்குறேன்னா, இத்தனை நாள் கேட்க மாட்டேன் சாப்பிட்டீங்களான்னு. இப்போ நான் பேச போகிறது நம்ம மீல்ஸ் பற்றி, டிஃபன் பற்றி, ஐ மீன் சாப்பாடை பற்றி தான். இப்போ வந்து சாப்பாடு இப்போ காஞ்சிபுரத்துக்கு வரவங்க இங்கே காஞ்சிபுரத்தில் ஹோட்டல் எப்படி இருக்குமோ அப்படின்னு நினச்சி தான் வராங்க. இங்கே ஒன்றுமே இல்லை. காஞ்சிபுரம் வந்து நல்லாயிருக்கும். நம்ம வசதி தகுந்த ஹோட்டல் இருக்குது இங்கே காஞ்சிபுரத்தில். இப்போ புதுசாக ரெண்டு மூணு ஹோட்டல் வந்திருக்கு. அந்த ஹோட்டலு அவங்களுக்கே தெரியாது. இந்த சரவணா பவன் ஹோட்டல் இருக்குது, அது வந்து நார்மலாக இருக்குது. அந்த வீட்டு சமையல் மாதிரியே இருக்கும். அது பக்கத்தில் சரவண பவன் இருக்குது. அது முன்னால் இந்த ராமாஸ்கேப்னு ஒரு ஹோட்டல் இருந்ததுங்க, அதாங்க நம்பர் ஒன்னாக இருந்தது. இந்த ஹோட்டல் வந்தோடனே அதில் சர்வீஸ் கம்மியாகிடுச்சு. அது மாதிரி சில ஹோட்டலாக இருக்குது. இந்த சக்தி கணபதி இருக்குது, ராஜ கணபதி இருக்குது. எல்லாமே ரேட்டு அப்படி இப்படி ஒரு வித்தியாசப்படும். பட் எல்லாமே நல்ல ஹோட்டல் அப்படின்னு பேர் எடுத்துறாங்க. காஞ்சிபுரத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சிலேருந்து அதாவது இந்த வெரைட்டி ரைஸ் ரெ ரெடி பண்ணுறாங்க. எல்லாமே நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஓகேவா? சரி, அது போட்டுரும். காஞ்சிபுரத்தை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லிட்டேன். இங்கே டீ காப்பி எல்லாமே இருக்கும். அதே மாதிரி காஞ்சிபுரத்தில் இன்னொன்று இது என்னென்னா, நீங்கள் எங்கே எந்த ஊர்லேருந்து வந்தாலும் ஷேர் ஆட்டோ அவங்ககிட்ட சொல்லிட்டீங்கன்னா நார்மல் ரேட் தாங்க. டுவெண்ட்டி ருபீஸில் எத்துமே எங்கே வேணாலும் சேர்ப்பாங்க. இங்கேருந்து சின்ன காஞ்சிபுரம் போனாலும் இருபது ரூபா தான், கலெக்டர் ஆஃபீஸ் போனாலும் இருபது ரூபா தான், இப்படி அம்பி போனாலும் இருபது ரூபா தான் அப்படின்னு எல்லாமே அந்த ரேட்டில் இருக்குது. அதனால் காஞ்சிபுரத்தை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. அப்புறம் இப்போ இன்னொன்று, இப்போ நான் திருச்சி பற்றி பேச போகிறேன். அங்கே ஹோட்டல் ஒன்று இருக்குது. அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. அவங்க அந்த ஹோட்டலு பேர் நியூ மதுரா ஹோட்டல்னு பேர். திருச்சியில் இருக்குன்னு நல்லா தெரியும். ஏன்னா அது வந்து தெப்பக்குளம்ன்ற இடத்துல இருக்குது. திருச்சி தெப்பக்குளம். அது நம்பர், அந்த ஹோட்டல் நம்பர் வந்து நாலு நார்த் ஆண்டார் ஸ்ட்ரீட் அப்படின்னு பேர். அந்த அட்ரஸுங்க தெப்பக்குளத்தில் இருக்குது. அது கிட்டத்தட்ட நைன்டீன் சிக்ஸ்டிலேருந்து இருக்குங்க, அறுபதுலேருந்தே இருக்குது அந்த ஹோட்டலு. அது யார் நடத்துனாங்கன்னா கோபால் ஐயர்னு ஒருத்தரும். ஏன்னா இதை நான் இப்போ நோட்ஸ் எடுத்தேன், குறிப்பு எடுத்தேன், ஏன்னா நல்லா இருக்குது அப்படின்னு. கோபால் ஐயர், அப்புறம் அவருக்கு பார்ட்னர் வந்து சாமிநாத ஐயர்னு ரெண்டு பேர் பிராமணால் ஹோட்டல் அது எடுத்திருக்காங்க. அறுபதுலேருந்தே ரன் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன மோட்டிவ்னா ஒன்லி ஃபார் மீல்ஸ் அப்படின்னு போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஆரம்பித்தாங்க. ஒரு பத்து பேர் வரா மாதிரி. ஏன்னா அப்போல்லாம் பெரும்பாலும் ஹோட்டலுன்றதெல்லாம் புதுசாக பார்ப்பாங்க. ஏன்னா அப்போ எல்லாமே வீட்டில் தான் சமையல் பண்ணுவாங்க. ஜனத்தொகை கம்மியான நாட்கள் அதெல்லாம். வீட்டிலே ஹோட்டலுக்கு போனால் செலவாகுமேன்ட்டு வீட்டிலே ஏதோ ஒன்று செய்வாங்க. அப்போல்லாம் இவ்வளோ வெரைட்டி டிஃபன்லாம் கிடையாதுங்க. மிஞ்சி போனால் இட்லி தோசை இருக்கும், பூரி பொங்கல் செஞ்சு அது ஏதோ விசேஷம் மாதிரி இருக்கும். அதாவது பொங்கல்னாலே அது ஒரு விசேஷம், பூரின்னா அது ஒரு இது, வடைக்கறின்னா அது இட்லி பொங்கல் நார்மல் அந்த காலத்துலேருந்தே அது அடிபட்டுன்னு வருது, வேறு ஒன்றும் இல்லை. அதான் விஷயம். அந்த அவர் அப்போ அறுபத்தி மூணில் அறுபதில் வந்து அஞ்சு பேர்கிட்ட ஏதோ பண்ணியிருந்தாங்க. இந்த ஆஃபீஸ் போகிறவங்க வரவங்களுக்காக மார்னிங் எட்டுலேருந்தே சாப்பாடு, வெறும் ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் போடுவாங்க. அப்போ வெறும் பைசா எவ்வளோன்னா ஐம்பது பைசாங்க, ஃபிஃப்டி பைசா தான் ஃபார் மீல்ஸ் அப்படின்னு. அது வந்து அறுபத்தி மூணுலேயும் அதே தான் ரேட்டு. அது நைன்டீன் செவன்ட்டியில் கொஞ்சம் விலைவாசி ஏறின உடனே அது ஒன் ருபி ஆக்கிட்டாங்க. சாப்பாடு ஃபுல் மீல்ஸ். அந்த அது சாப்பாடு வந்து சொல்கிறமே தவிர ஃபுல் மீல்ஸ் அது என்ன லிஸ்ட்டு படிக்கிறேன் பாருங்கள். சாதம், சாம்பார், வத்த குழம்பு, அது இல்லைன்னா மோர் குழம்பு, தயிர், பாயாசம், கூட்டு, பொரியல், கண்டிப்பாக ஒரு கீரை, ஊறுகாய், அப்பளம். எவ்வளோ இருக்குது பாருங்களேன். இவ்வளோத்தையும் போட்டு அது வந்து ஒரு சேவை மாதிரி செய்கிறாங்க. லாபம் இல்லாமல் ஒரு மக்கள் சாப்பிட்டுமே. ஏன்னா அந்த காலத்தில் ஹோட்டல்லாம் அவ்வளோ இருக்காது. இப்போ இங்கேருந்து வெளியே வேலைக்கு போகிறவங்க, ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போகிறவங்களாம் சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எங்கே போகிறோம் அவங்களுக்கு நலன் கருதி இதை போடுவாங்க. அந்த ஹோட்டலுடைய அட்மாஸ்பியர் பாருங்களேன். ஒவ்வொருத்தர் தனித்தனி குட்டி குட்டி டேபிள், ஒரு சேர். ஏன்னா சில ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா பெரிய டேபிள் போட்டு நாலு பேர் உட்காருவாங்க. இவன் இலையில அது ஊற்றுற ரசம் பக்கத்து இலைக்கு போகும், அது மாதிரிலாம் கூட நடக்கும். இது அப்படி கிடையாதுங்க. கரெக்டாக ஒவ்வொருத்தரும் ஒரு டேபிள் போட்டு அதில் அழகாக சாப்பிட்டு எழுந்து போனால் இன்னொருத்தர் உட்காரலாம், அதை மாதிரின்னு. இப்போ அந்த ஹோட்டல் நல்லா டெவலப் ஆகிட்டு இப்போது அங்கே நைன்டீன் எயிட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அந்த ஒரு ரூபா சாப்பாடு அப்படியே நாலு ரூபா ஆக்கிட்டாங்க. ஏன்னா விலைவாசிக்காக. ஏன்னா அப்போதைய ரேட்டுக்கு அது ஓகே, நல்லா தான் இருக்கும். அப்புறம் இப்போ ரேட்டு வந்து தொண்ணூறுரூவாங்க சாப்பாடு. நல்லா இது எல்லாமே அன்லிமிட்டெட். அந்த ஹோட்டலேருந்து சாப்பிட்றவங்களுக்கு பேட்டி எடுக்கிறாங்க. அங்கே சொல்கிறேன், எனக்கு நினைவு தெரிஞ்சால் நான் இங்கேருந்து தான் சாப்பிடுவேன். இருபது கிலோமீட்டர் கிராமத்துலேருந்து அங்கெல்லாம் நல்ல ஹோட்டலாக இருக்குது, இருந்தாலும் அங்கேருந்தெல்லாம் வந்து இங்கே தான் சாப்பிடுவாங்க. இங்கே ஹோட்டலில் சாப்பிட்றோன்னு சொன்னால் மார்னிங் அவங்க எதையுமே சாப்பிட மாட்டாங்க. அதாவது அங்கே சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ ஒருத்தர் ஒரு தொண்ணூறு ஒரு ஐநூறுரூவா எடுத்துன்னு வந்துடுறான்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு. சரி என்னத்துக்கு டிஃபன் அதெல்லாம் வேணாம், ஒரு காஃபி மட்டும் சாப்பிட்டு வேலையை முடிச்சுன்னு ஒரு ஒம்பதுலேருந்து ஒன்றரை வரைக்கும் அந்த ஹோட்டல் இருக்குது, அதுக்குள்ளே போய் சாப்பிட்லாம். ஃபுல் மீல்ஸ் ஆச்சே. அதுவும் அந்த பொரியல் அந்த சைடிஷ் கே சொல்கிறேன் பாருங்கள், அது எவ்வளோ கேட்டாலும் தராங்க. அது இலையில இப்போ வைக்கும்போது பார்க்கும்போதே நம்மளுக்கு பிரமிப்பாக இருக்குது. எல்லாமே டேஸ்ட்டுங்க, எதுவுமே வேஸ்ட் ஆகாதுன்னு அந்த ஹோட்டல் உரிமையாளர் சொல்கிறாரு. அந்த உரிமையாளர் யாருன்னா அந்த ஓனர் சொன்னால் பார்த்தீங்களா, இந்த கோபால் ஐயர் அவங்களுடைய வாரிசில் அப்படியே வர்றார், அவங்க பையன் அப்படின்னு. ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் இந்த ரசம் ரொம்ப ஃபேமஸுங்க. அந்த ஹோட்டலில் போனீங்கன்னா, திருச்சி சைடு போனீங்கன்னா விடாதீங்க, ஒரு புடி பிடிங்க. ஏன்னா கேட்டே போய் இப்போ நிறைய பேர் திருச்சி போகிறாங்க, எங்கே அலையுதுன்னு இல்லாமல் திருச்சியில் போய்ட்டு எங்கே கேட்டாலும் சொல்லுவாங்க.
நார்த்து ஆண்டாள் ஸ்ட்ரீட். அந்த ஹோட்டலில் நம்மளுக்கு என்ன தெரியாது, பார்த்தனாலும் சொல்கிறேன். ஏன்னா நம்ம ஃப்ரெண்டுங்களாம் இருக்காங்க. சப்போஸ் நானே கூட போனால் கூட இதை ஞாபகம் வச்சுக்கணும், அதுக்கு தான். தெப்பக்குளத்தில் இந்த ஹோட்டல் இருக்குது. இது வந்து டெய் இப் இப்போ வந்து முன்ன எட்டரை மணிக்கு திறந்து ஐம்பது மீல்ஸ் அப்படின்னு ஆர்டர் பண்ணாங்க. ஐம்பது பேர் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. இப்போ அப்படி கிடையாதுங்க. ஒம்பதரை மணிக்கு திறந்து எல்லா ஸ்டாஃபும் வராங்களா, ரயில்வே ஸ்டாஃபு, பேங்க் ஸ்டாஃபு, எவனா இருக்கான்னு எல்லாருக்கும் வராங்க. இங்கேருந்து பார்சல் போகுது. அது மாதிரி நல்ல திறமையாக செய்கிறாங்க. உண்மையில் சாப்பிட்டவங்க எல்லாமே இது எதுவும் ஹைஜீனிக் ஃபுட்டாக நல்லாயிருக்கு. இதில் வந்து இந்த அஜினி மோட்டோன்னு ஒன்று கலப்பாங்க. இந்த அஜினி மோட்டோ பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்கன்னா இப்போ எல்லாத்தையும் பேன் பண்ணிட்டாங்க. காரணம், நீங்கள் சாம்பார் அப்படியே ரொம்ப டப்பா மாதிரி பண்ணியிருந்தா கூட நல்லா இல்லைனா கூட அந்த அஜினி மோட்டோ ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும், சூப்பராகிடும். அதே மாதிரி குழம்பு வைங்களேன், அது ஒரு மாதிரி உங்களுக்கு ஏதோ ஒன்று குறையிறாமல் இருந்ததுன்னா இந்த அஜினி மோட்டோ போட்டிங்கன்னா சரியாயிடும், எல்லாமே சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு ஆ அருமைடாகணும். அவன் கலந்தவனு தான் தெரியும், அவன் மட்டும் சாப்பிட மாட்டான். அதுதான் விஷயம். இதை வேணாலும் இந்த ட்ரிச்சிக்கு போனால் இந்த ஹோட்டலில் விடாதீங்க, ஓகேவா? இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா இன்னொரு இடம் ஹோட்டலுக்கு போகிறோம். அதையும் எல்லாம் பிடிச்சேன், இப்போ எழுதிருக்கு பாருங்கள், சரியா? ஏன்னா இதெல்லாம் ஒரு நோட்ஸ் மாதிரி கொடுத்தா நல்லாயிருக்கும். வேறு ஒன்று. இந்த ஹோட்டல் எங்கடா இருக்குன்னா, இது நம்ம மதுரையில் இருக்குங்க. மதுரையில் பார்வதி பவன் அப்படின்னு பேர். Parvathi Bhavan, K K Nagar, Sundaram park எதிரே. அங்கே மதுரையில் இருக்கா பொழுது சுந்தரம் பார்க் எதிரே போட்டு, இது எங்கேருந்துன்னா மதுரை மாட்டு தாவணியிலேருந்து ஷேர் ஆட்டோ போகுங்க. ஷேர் ஆட்டோ போயிட்டு அந்த கேகே நகர் சுந்தரம் பார்க்கில் இறங்கிடலாம். மதுரை மாட்டுத்தாவணி கிட்ட ஷேர் ஆட்டோ அது ஒரு இருபது ரூபா கேட்பாங்க, அவ்வளோதான். இங்கே வந்து அது சாப்பாட்டுக்கு ஃபேமஸ் இந்த திருச்சி ஹோட்டலு. இங்கே வந்து மினி டிஃபன் ஃபேமஸ், அதை சொல்ல வரேன். Mini tiffin for only forty five rupees தாங்க. இது என்ன ஒரு அதிசயம் பாருங்கள். இதில் வந்து மினி டிஃபன் நாற்பத்தஞ்சு ரூபா, இப்போ நாற்பத்தஞ்சு அறுபது ரூபா வரைக்கும் அது வந்திருக்கு. இதில் என்னென்னா, நீங்கள் போனோடனே நல்ல க்ரௌடு இருக்கும். மார்னிங் மட்டும், மார்னிங் டைமில் தான் இது seven thirty to eight thirty தான் இது ஓப்பனிங்கே, ஒன் ஹவர் தான். நல்ல க்ரௌடு இருக்கும். நீங்கள் போன உடனே அங்கே உடனே போய் சேரில் உட்காந்து சாப்பிட்லான்ற எண்ணத்தில் போகாதீங்க. போனோடனே உங்களை ஒரு பேரர்கிட்ட போகணும். அவர் கேட்பார், நீங்கள் என்ன சார் எத்தனை பேர் இருக்கீங்க? இப்போ நம்ம சென்னையிலாம் நடக்குது இந்த அடையாறு பவன், அடையாறு ஆனந்த பவன் எல்லாம் நீங்கள் போன சீட்டு கிடைக்காது. உங்களை வந்து எத்தனை பேர், ஆறு பேரா, ரைட், கொஞ்சம் உட்காருங்க, உங்கள் செல் நம்பர் கொடுங்க, நான் ஃபோன் பண்ணுறேன். அங்கே உள்ள சீட்டு காலியான பிறகு நம்மளுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. ஆறு பேர்னால் ஆறு பேர் அலர்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி சிஸ்டம் தான் இங்கே, ஓகேவா? ஒரு பேரர் ஃபோன் பண்ணிவிட்டு உங்கள் அட்ரஸ் இது நம்பர் கொடுங்க, நீங்கள் உட்கார வெயிட் பண்ணுங்கன்னு. அங்கே சீட்டு காலியான பிறகு கூப்பிடுவார், போகலாம். அது மாதிரி இங்கே நாற்பத்தஞ்சு இந்த ரேட்டு மினி டிஃபன் விலை அறுபது ரூபாங்க. நம்ம அறுபது ரூபான்னு நினைக்காதீங்க, அதுக்கு என்னென்ன கொடுக்க போகிறான்னு நினைங்க. இதுக்கு மேலேயே கொடுக்கலாமா அப்படின்னு நம்ம யோசனை வரும். ஒன்றும் இல்லை, போன உடனே அங்கே ஒரு பிளேட் வைக்கிறாங்க, சில்வர் பிளேட்டு, அது மேலே ஒரு வாழை இலை, சரியா?
சில்வர் பிளேட்டு, பிளேட்டு மேலே வாழை இலை. அந்த வாழை இலை அதான் வாஷ் பண்ணி தான் இருக்கும். அதில் ஒரு சாம்பார் இட்லி வைக்கிறாங்க, கொஞ்சம் கேசரி, கொஞ்சம் பொங்கல், எப்படி ஒரு சின்ன வடை, ரெண்டு சின்ன வடை, ரெண்டு வகையான சட்னிங்க, ஏ ஏதோ ஒன்று வைப்பாங்க. வச்சுட்டு சாம்பார் வைக்கிறாங்க. கூட மூணு இட்லி பொடி மாதிரி. என்னென்னா இட்லி பொடி ஒன்று, கொள்ளு பொடின்னு ஒன்று வைக்கிறாங்க, பூண்டு பொடி, எல்லாமே பாருங்கள் டைஜஷன் பொடி தான். கொள்ளு பூண்டுலாம் பூண்டெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா டைஜஷன் நல்லாயிருக்கும். இல்லாட்டி இந்த வடை கிடலாம் போச்சுன்னா உடம்பு ஒரு வழியாக ஆக்கிட்டு இந்த கொள்ளு பொடியெல்லாம் போடுறாங்க. சூப்பராக இருக்கா? இதுக்கு என்ன எதை போட்டு மிக்ஸ் பண்ணுறதுன்னா சொன்னால் நம்ப மாட்டீங்க, நல்லெண்ணெய் தான். வேறு நீங்கள் இட்லி பொடினால நீங்கள் நெய்யை விட நல்லெண்ணெய் போடுங்க, அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுதான். ஏன்னா நல்லெண்ணெய் வந்து ஒரு விஷத்தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. சப்போஸ் இல்லை ஏன்னா ஃபுட் பாய்சன் அப்படின்னா கூட அது எடுத்துரும். அதுக்காக தான் நல்லெண்ணெய். ஆனால் சொல்ல மாட்டாங்க அது. அது முடிச்சிட்டவுடனே, இது முடிச்சிட்ட பிறகு அவ்வளோதானா அப்படின்னு நினைக்காதீங்க. முடித்தவுடனே ஒரு பூரி மசாலா வரும். அதை சாப்பிட்டு முடித்தோடனே, அதாவது அவங்களே கவனிக்கிறாங்க, பூரி மசாலா, அந்த உருளைக்கிழங்கு மசாலா இருக்கு இல்லையா, அது வரும். அதை முடித்த உடனே சுட சுட தோசை வருங்க. அதான் மீடியமாக தான், அதுக்கு நீங்கள் பெருசாலாம் எதிர்பார்க்கல, தொப்பி தோசை மாதிரி அப்படின்னு எதிர்பார்க்கல. ஏன்னா நம்ம கொடுக்குறது எவ்வளோ, அறுபது ரூபா தான், அதுக்காக தான். இதை முடித்தோடனே ஒரு காஃபி டீ, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டுக்கலாம். அந்த காஃபி டீ கொடுக்குறாங்க. எவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க. இதை சாப்பிட்டாலே போதுங்க, ஃப்ரீ ஆகிடும். அதனால தான் இது வந்து மதுரைக்கான டிப்ஸுங்க. மதுரையில் என்ன ஹோட்டல் பேர்? பார்வதி பவன். அது மதுரைக்கார எங்கள் ஃப்ரெண்டெல்லாம் இருக்காங்க, எல்லாம் யூடியூப் மெம்பர்லாம் இருக்காங்க, சப்ஸ்கிரைபர் தான். அவங்களாம் பார்த்தா கூட எங்கள் ஊர் பேரை சொன்னாப்பா அப்படின்னு ரொம்ப thanks சொல்லுவாங்க. நான் மதுரைக்கு வந்தால் இதை ஞாபகம் வச்சுக்கணும். நான் நம்ம செக் பண்ணிக்கலாம், நம்ம எந்த ஹோட்டலுன்னு பார்த்தா சொல்கிறாங்க. மறுபடியும் சொல்கிறேன் address, Parvathi Bhavan, K K Nagar, Sundaram park எதிர். ஃபேமஸாக இருக்கலாம், சுந்தரம் பார்க்குன்னு ரொம்ப ஃபேமஸாக இருக்குமா என்னன்னு தெரியல, யார் அந்த சுந்தரம் நமக்கு தெரியல. இது எங்கன்னா மதுரை மாட்டுத்தாவணிலேருந்து ஷேர் ஆட்டோ போகுதுங்க. நேராக போய் கேட்குறாங்க, அந்த ஹோட்டலில் இறங்கிடலாம். இறங்கிட்டு இந்த மினி டிஃபனை ஒரு புடி பிடிக்கணும். என்ன மார்னிங் ஒன்று அந்த மினி டிஃபனை மதுரையில் பிடிச்சிட்டு மதுரைக்கு மத்தியானம் ட்ரிச்சுக்கு ஒன்று அப்படி வந்துடுங்க. முடியுமா தெரில, கார் வச்சுருந்தா வரலாம், இல்லை ஃப்ளைட்டில் வரலாம். ஏன்னா இதுவே செம்ம வெயிட் டிஷ்ஷாக இருக்குது. அறுபது ரூபாய்க்கு இவ்வளோ தராங்களே, இவங்களாம் ஏதோ லாபம் வச்சு வைப்பாங்க, ஒரு சேவை மாதிரி செய்கிறாங்க. அதான் விஷயம் இருக்குங்க. சில பேர் நிறைய பேர் செய்கிறாங்க. சில இன்னொரு கூட ஒரு யூடியூப்பில் பா ஒரு லேடி ஒன்று ரொம்ப லீனாக இருக்காங்க, ஃப்ரீ மீல்ஸ் போடுறாங்க. அதை கேள்விப்பட்டீங்களா? அந்த அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் இது ஒரு சேவையாக இருக்கேன், எப்போ வந்தாலும் நான் சாப்பாடு போடுவேன். ஃப்ரீ மீல்ஸ் அதுக்கு கூட்டமாக நிற்குது. யார் வேஸ்ட் பண்ணால், அவங்க ஒரே ஒரு கோரிக்கை தான், வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுங்க. சிங்கிள் லேடிங்க, ஏதோ ரெண்டு பேர் வச்சுருக்காங்க. இவங்களே மார்னிங்கு ஒரு நாலு மணிக்கு எழுந்து அரிசி கழுவி போடுறது, சாப்பாடு பண்ணுறது, காய்கறி வெட்டுறது, அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு பிரமிப்பாக இருக்குது. நம்ம வந்து ஒரு ரெண்டு பேருக்கு போட்டாலே போதுங்க, சந்தோஷம்தான். எங்கே நம்மளுக்கு போகிறதுக்கு ஒருத்தர் வேணுன்ட்டு அது மாதிரி.
எவ்வளோ நல்லா இருக்குல்ல. இதை நம்ம பார்ப்போம். இந்த ஊருக்கு போனால் இந்த இடத்துக்கு போவோம். நம்மளும் முடிஞ்சால் மற்றவங்களுக்கு உதவி செய்வோம். இதை மாதிரி நல்ல நல்ல விஷயத்த நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். நீங்களும் அதை யூஸ்ஃபுல்லாக எடுத்துன்னு நல்லா இருந்ததுன்னா சூப்பரான்னு சொல்லுங்கள். ஓகே, பாய்.